E B பில்லை சேவ் பண்ணலாம். எல்லார் வீட்லயும் கண்டிப்பாக ஏசி இருக்கும். இங்கே எல்லார் வீட்லயும் ஏசி இருக்கும், ஓகேங்களா? நம்ம என்ன பண்ணுவோம், வேலையை முடிச்சுட்டு அந்த டென் தேர்ட்டிக்கு உள்ள பெட்ரூம்ல நுழையும் போதே உடனே ஐயோ ஏசி வரல வரல பதினாறுல வைப்போம். நான் என்ன பண்ணுவேன் தெரியுங்களா, எட்டரை மணிக்கு உள்ள போவேன், டுவெண்ட்டி ஃபோரில் ஏசியை வைப்பேன், ஓகேங்களா? ஒன் ஹவர் அந்த டோர் க்ளோஸில் இருக்கும், சரிங்களா? நான் பத்தரை மணிக்கு போகும்போது உள்ள கூலிங் இருக்கும். நீங்கள் ஏசியை டுவெண்ட்டி ஃபோரில் வச்சு பாருங்க, கம்ப்ரஸர் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகும் ஆன் ஆகும். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே பில்லு வந்தது இல்லை. இங்கே யார் வீட்டில் வந்திருக்குமா?
இப்போ இந்த வீடியோ பார்த்தோம். இந்த வீடியோ பார்த்ததுல வந்து உண்மையாக கேட்டால் உண்மை தான், ஓகேங்களா? அவங்க சொல்கிறது உண்மை தான். நம்ம எல்லோரும் என்ன பண்ணுறோம் தான், கரெக்டாக தூங்க போகக்குள்ள மட்டும்தான் ஏசி ஆன் பண்ணிவிட்டு உடனே கூலிங் வரலன்னு சொல்லிட்டு உடனே ஃபேன் போடுவோம். ஃபேன் போட்டும் கூலிங் பத்தலைன்னா அடுத்த உடனே டேபிள் ஃபேன் இருந்தால் டேபிள் ஃபேனும் போட்டுப்போம். இதனாலும் கூட கரண்ட் பில் அதிகமாக வரும். கம்பல்சரி டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு மேலே நம்ம ஏசி வந்து ரன் பண்ணுறோமோ, எந்த அளவுக்கு ரன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து உள்ள டெம்பரேச்சர் வந்து ஆட்டோமேட்டிக்காக மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். எந்த அளவுக்கு நம்ம வந்து அவுடோர் யூனிட் வந்து கட் ஆஃப் கட் ஆஃப் ஆகி ஓடி ஓடிட்டு இருக்குங்களோ அந்த அளவுக்கு தான் கரண்ட் பில் வந்து சேவ் ஆகும், ஓகேங்களா? இன்வெர்ட்டருக்கும் நான் இன்வெர்ட்டருக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா ஒன்றுமே இல்லை. இன்வெர்ட்டர் ஏசிங்களை அவுடோர் ஓடக்குள்ளே கம்ப்ரஸரோட நாய்ஸ் வந்து கம்மியாக இருக்கும், ஓடிக்கிட்டே இருக்கும். பட் நான் இன்வெர்ட்டரில் எப்படி இருக்குன்னா சவுண்டு எடுக்கக்குள்ளே எல்லாமே உட்காந்து இருந்திருக்கும். அதனால தான் கரண்ட்டு பில் வந்து இன்வெர்ட்டரோட நான் இன்வெர்ட்டர் வந்து அதிகமாக இருக்குது. ஏசி எப்படி யூஸ் பண்ணால் பவர் சேவ் பண்ணலாம் என்ன ஏதுங்கிறத ஃபுல் வீடியோ வந்து கம்பல்சரி நம்ம சேனல் வந்து அப்டேட் பண்ணுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you, bye bye.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.